இவர் வந்து வேற ஆள் இல்லை, இவர் வந்து எங்களுக்கு அந்நியமான ஒரு ஆள் இல்லை, எங்களோட நெருக்கமான ஒரு ஆள், எங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆள், எங்களுக்கு உகந்த ஒரு ஆள், நாங்கள் இவரோட வந்து தைரியமாக கதைக்கலாம், எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லலாம், இவர் எங்களில் ஒரு ஆள் என்ற ஒரு உணர்வு என்ற ஒரு ஃபீல் வந்து மக்கள் மத்தியில் வந்து வருது. அந்த கனவு உலகத்தில் மிதந்து கொண்டிருக்கிறாக்கள் இருக்கிறேன் தானே, அவையில பிடிச்சி கீழே இழுத்து கொண்டு வாங்க. இங்கே வா ராசா, இல்லை நில்லு ராசா, உனக்கு இதுதான் இடம், இங்கே நில்லுன்னு சொல்லி இழுத்து கொண்டு வாங்க. இனிமேலும் தேவையில்லாமல் கையை கட்டவும் வேண்டாம், ஆற கண்டு கூனு குறுகவும் வேண்டாம். சாதாரண ஒரு கிராமத்துக்குள்ள போனாலே அந்த கிராமத்து மக்களை வந்து நெஞ்ச நிமித்தி கொண்டு தைரியமாக தான் கதைப்பினம். அந்த ஒரு தைரியம் தாயகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் வரணும். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற தாயகத்திலிருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற எல்லோரிடமும் ஒரு முக்கியமான கேள்வி. நீங்கள் வாக்களித்து தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேர்தலில் வாக்களித்து நீங்கள் தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை நடக்க இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்க போகின்றார்கள், யாரை ஆதரிக்கப் போகின்றார்கள் என்றது உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது சொன்னார்களா? உங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தார்களா? உங்களோட கலந்துரையாடல் நடத்தினார்களா? ஜனாதிபதி தேர்தலில் யாரை அவையல் ஆதரிக்கணும் என்றுதான் முக்கியமான கேள்வி. இப்ப நீங்க கேட்கலாம், அவையல் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிச்சா எங்களுக்கு என்ன, அதெல்லாம் பார்க்கறது எங்களுடைய வேலை இல்லை என்று சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னா அதுதான் பிழை. ஏனென்று சொன்னா உங்களுடைய வாக்குகளை வாங்கி உங்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு சொல்லாமல் உங்களுடைய விருப்பத்தை மீறி யாரையுமே ஆதரிக்க முடியாது. இது முதலாவது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனாதிபதி தேர்தலில் மட்டுமில்லை, எந்த ஒரு தீர்மானம் எடுக்கிறதாக இருந்தாலும் மக்களாகிய உங்களுக்கு சொல்லாமல் உங்களுடைய கருத்தை கேட்காமல் அவர்கள் முடிவெடுக்க முடியாது. ஆனா இங்க நடக்கிறத பார்க்கும்போது மக்கள் ஒரு பக்கம், அவர்கள் இன்னும் ஒரு பக்கம். மக்களை கேட்காமல், மக்களுக்கு எதுவிதமான கருத்தும் சொல்லாமல், மக்களோட விவாதம் நடத்தாமல் தாங்கள் தங்களோட பாட்டில் முடிவெடுத்து குறிப்பிட்ட சில ஜனாதிபதி வேட்பாளர்களோட உடன்படிக்கைக்கு போய் அவர்களோட ரகசியமான முறையில் ஒப்பந்தங்களை போட்டு அவர்கள் தங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் இப்போ என்ன தெரியுது. ஏனென்று சொன்னால் நான் சாதாரணமான ஆக்களோட கதை கேட்கக்குள்ள கூட அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர்களுடைய தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது அவர்கள் ஆதரிக்கிற அந்த கட்சி வந்து யாருக்கு ஆதரவு கொடுக்குதுன்றே தெரியாது. ஏனென்று சொன்னால் இன்றைய சூழல்ல தமிழ் அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் வந்து இன்னமுமே நூற்றுக்கு நூறு வீதம் வந்து வெளிப்படையாக சொல்லல ஜனாதிபதி தேர்தலை வந்து நாங்கள் இவரைத்தான் ஆதரிக்கிறோம், இவரைத்தான் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் மக்களாகிய உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செய்து நீங்கள் இலங்கையினுடைய இந்த அரசியல் கலாச்சாரம் தமிழ் பரப்பில் வந்து இந்த ஒரு அரசியல் கலாச்சாரத்தையே மாற்ற வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இப்போ வந்திருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ காலம் வந்து உங்களுக்கு தெரியாம தான் தங்களுடைய தீர்மானங்களை தாங்களே எடுத்துக்கொண்டிருக்கணும் இந்த அரசியல்வாதிகள். இனிமேலும் அப்படியான ஒரு நிலைமைக்கு விடாதீங்கோ. ஏன்னு சொன்னால் உங்களுடைய வாக்குகளை வாங்கித்தானே அவர்கள் அரசியல்வாதிகளாக வெளியினம், அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வெளியினம். எனவே உங்களுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குது. இப்போ என்ன விஷயம் என்று சொன்னால் இலங்கையில ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து எப்படி செயல்படணும் என்று சொன்னால் தாங்கள் என்னமோ பெரிய ஒரு ஜமீன்தார் மாதிரியும் பெரிய ஒரு கிங் மாதிரியும் மக்கள் எல்லாரும் வந்து தங்களுக்கு சேவகம் செய்கிற தங்களுக்கு கீழே உள்ள ஆட்கள் என்ற மாதிரி நினைச்சு கொண்டிருக்கணும். ஆனா அது வந்து நூற்றுக்கு நூறு வீதம் பிழை. இன்றைக்கு நாங்கள் வெளிநாடுகள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து நாங்கள் கீழே மக்கள் தான் மேலே, எங்களுடைய பணி வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது, மக்களுக்கு எது விருப்பமோ அதை கேட்டு அவர்களுக்கு பணிவிட செய்கிறது தான் எங்களுடைய நோக்கம், இதுதான் எங்களுடைய அளவு, இதுதான் எங்களுடைய லெவல் என்று சொல்லி தங்களை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கிறோம் வெளிநாட்டில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களும். ஆனா எங்களுடைய நாட்டில் வந்து அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு மிதப்பில திருவினம். ஒரு மிதப்பில எப்படின்னு சொன்னா அவர்கள் வாகனத்தை விட்டு இறங்க மாட்டினோம், கண்ட கண்ட ஆக்களோட எல்லாம் கதைக்க மாட்டினோம், ஊருக்கே வர மாட்டினோம், எப்பயாவது நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஊருக்கு வருவினம். இந்த மாதிரி ஒரு ஒரு விதமான ஒரு லெவல்ல இருப்பினம். அதாவது தாங்கள் பெரியாக்கள் மாதிரியும் மக்கள் கீழே என்ற மாதிரியும் இது வந்து உடைக்கப்படணும். இனிமேலும் இந்த நிலைமை இருக்கவே கூடாது. இந்த நிலைமையை வந்து மாற்றணும். மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் பெரியாக்கள். தேர்தல் நேரத்துல வந்து உங்களுக்கு கை கட்டி உங்களுக்கு கும்பிடு போட்டு நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டினம் தானே தேர்தல் நேரத்துல. அதே மாதிரி வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அவர்களுடைய அந்த ஆட்சி காலம் ஐந்து வருடமும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஏழு நாளும் எல்லா நாளுமே வந்து அவர்கள் உங்களுக்கு சேவகர்கள் தான். உங்களுக்கு அவர்கள் கை கட்டி நீங்க சொல்றதான் அவர்கள் செய்யணும். இந்த ஒரு நிலைமையை வந்து மாற்றி அமைக்கணும். அது மக்களாகிய உங்களுடைய கையில தான் இருக்குது. இந்த ஆடி கொருக்கா ஆவணி கொருக்கா வார அரசியல்வாதிகளுக்கு இனிமேலும் நீங்கள் வாக்களிக்க வேண்டாம். இது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த அரசியல்வாதிகளை பார்த்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து சேர் சேர் என்று கூப்பிடுறத நிப்பாட்டுங்க. உண்மையா நிப்பாட்டுங்க. சேர் என்று கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலேயே வந்து சேர்ன்றது ஒரு ஆங்கில சொல். ஆங்கிலம் எங்கிருந்து வந்தது? இங்கிலாந்துல இருந்து வந்தது. இங்கிலாந்துல யூகேல யாராவது சேர் என்று கூப்பிடணுமா? ஒரு ஆள் ஒரு ஆள் பார்த்து சேர் என்று கூப்பிடணுமா? இந்த நாட்டினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து நீங்கள் கியர் ஸ்டார்மர் சேர் என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அவர் எங்கேயாவது எதேச்சியா காணும்போது ஹாய் ஸ்டாமர், ஹாய் கியர் என்று சொல்லி போட்டு போய்கொண்டே இருக்கலாம். அப்படி அவரை பார்த்து நீங்க சேர் மோர் என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இலங்கையில ஒரு அரசியல்வாதியை பார்த்து சேர் என்றது அவருக்கு பணிஞ்சு நடக்கிறது, அவருக்கு கூனி குறுகிறது, இதெல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. இனிமேலும் ஒரு அரசியல்வாதியை கண்டா நெஞ்ச நிமித்தி கொண்டு கதையுங்கோ. இங்க வெளிநாடுகள்ல அப்படித்தான். ஒரு அரசியல்வாதி அவர் எந்த பெரிய ஆளா இருந்தாலும் சரியா, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரிதான், பிரதமராக இருந்தாலும் சரிதான், எவராக இருந்தாலும் சரிதான், சாதாரண ஒரு கிராமத்துக்குள்ள போனாலே அந்த கிராமத்து மக்களை வந்து நெஞ்ச நிமித்தி கொண்டு தைரியமா தான் கதைப்பினம். அந்த ஒரு தைரியம் தாயகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் வரணும். இனிமேலும் இலங்கையில வந்து இந்த அரசியல்வாதிகளை பார்த்து சார், மோர், மேடம் என்று சொல்றது எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. இங்கிலீஷ் பிறந்த இங்கிலாந்திலேயே வந்து இந்த சார், மோர், மேடம் எல்லாமே கைவிட்டு எல்லாமே புதைச்சு அதுல புல்லும் முளைச்சிட்டுது. இப்ப போய் ஸ்ரீலங்கால இருந்தோண்டு அரசியல்வாதிகளை பார்த்து சார் சார் என்று சொல்றது எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதொன்று இல்லை. இனிமேலும் தயவு செய்து யாரையுமே சார் என்று சொல்ல வேண்டாம். நீங்க வேணும்னா அண்ணான்னு சொல்லுங்க, ஐயான்னு சொல்லுங்க, அல்லது பேரை சொல்லி சொல்லுங்க. அதை அவைக்கு பிடிக்கலன்னு சொன்னா பேசாம போகட்டும், அடுத்த முறை அவைக்கு வாக்களிக்காதீங்க. இப்ப மருத்துவர் அர்ச்சுனாவை பாருங்க, அவர் ஒரு டாக்டர். என்ன பார்த்து சார் சார் என்று கூப்பிட சொல்லி அவர் சொல்றாரா? இல்ல. எல்லாருடையும் வந்து சகஜமா பழகுறார். அண்ணாண்டு பழகுறார், தம்பி என்று பழகுறார், அட என்னடாப்பான்னு சொல்லி அந்த இயல்பா கேஷுவலா வந்து கதைக்கிறார். அப்படி கதைக்கக்குள்ள வந்து மக்களுக்கும் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில வந்து நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படுது. இவர் வந்து வேற ஆள் இல்லை, இவர் வந்து எங்களுக்கு அந்நியமான ஒரு ஆள் இல்லை, எங்களோட நெருக்கமான ஒரு ஆள், எங்களுடைய குடும்பத்துல ஒரு ஆள், எங்களுக்கு உகந்த ஒரு ஆள், நாங்கள் இவரோட வந்து தைரியமாக கதைக்கலாம், எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லலாம், இவர் எங்களில் ஒரு ஆள் என்ற ஒரு உணர்வு என்ற ஒரு ஃபீல் வந்து மக்கள் மத்தியில வந்து வருது. அதனால தான் இன்றைக்கு மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் எங்கேயாவது நேரில் சந்திச்சாலும் சரி, அல்லது அவருடைய முகநூல்லையும் சரி, மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை கொண்டே திரும்ப திரும்ப நிறைய பிரச்சனைகளை கொண்டே கொட்டினோம், நிறைய பிரச்சனைகளை வந்து எடுத்து சொல்லினோம். அதுக்கு காரணம் மருத்துவர் அர்ச்சுனாவோட இருக்கிற அந்த இணக்கம்தான். அதுக்கு காரணம் அவர் வந்து மக்களை நெருங்கி வந்திருக்கிறபடியாத்தான், மக்களோட மக்களா இருக்கிறபடியாத்தான். எங்க ஏனைய அரசியல்வாதிகளை வந்து அப்படி வர சொல்லுங்க பார்ப்போம், கடைசி வரைக்கும் வர மாட்டோம். தாங்கள் என்னமோ பெரிய கொம்பு மாதிரியும் அவைக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிக்கிற மாதிரியும் வேறொரு கனவு உலகத்துல வந்திருந்து ஒன்றிப்பினோம். எனவே மக்களாகிய உங்களுக்கு சொல்றேன், தாயகத்திலிருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற மக்களாகிய உங்களுக்கு சொல்றேன், அந்த கனவு உலகத்துல மிதந்து கொண்டிருக்கிறாக்கள் இருக்கிறேன் தானே, அவையில பிடிச்சி கீழே இழுத்து கொண்டு வாங்க. இங்க வா ராசா, இல்ல நில்லு ராசா, உனக்கு இதுதான் இடம், இங்கே நில்லுன்னு சொல்லி இழுத்து கொண்டு வாங்க. இனிமேலும் தேவையில்லாம கையை கட்டவும் வேண்டாம், ஆற கண்டு கூனு குறுகவும் வேண்டாம். எனவே உங்களுக்கு தான் முழு அதிகாரமும் இருக்குது. அந்த அதிகாரத்தை தயவு செய்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு கல்வி கற்றுத்தர ஒரு ஆசிரியரை பார்த்து நீங்கள் சேரண்டு கூப்பிட்டா அது ஒரு நியாயம் என்று சொல்லலாம். உண்மையிலேயே வெளிநாடுகளில் வந்து கல்வி கற்பிக்கிற ஆசிரியர்களையே சேரண்டு கூப்பிடுறீல, மேடம் என்று கூப்பிடுறீல, அவர்களையும் பேர் சொல்லித்தான் கூப்பிடுறது. எனவே அதை நாங்கள் இலங்கையில இப்போ உடனடியாக மாற்றலாமான்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டம், அதை மாற்ற வேண்டாம் இப்போதைக்கு. இருந்த போதிலும் கூட அரசியல்வாதிகளை பார்த்து சேர் மோர் என்று கூப்பிடுறது, அவர்களுக்கு பணிகிறது, அவர்களுக்கு தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமான மரியாதை கொடுக்கிறது, இதெல்லாத்தையும் வந்து நிப்பாட்டுங்க. மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் பெரியாக்கள். மக்களை பார்த்து அவர்கள் வரும்டா சல்யூட் அடிக்கட்டும், மக்களுக்கு பார்த்து அவர்கள் வரும்டா கையை கட்டட்டும். தேர்தல் காலத்துல வந்து கையை கட்டுறீங்க தானே, அதே மாதிரி எல்லா நாளும் வந்து கையை கட்டட்டும். மற்றபடி மக்கள் இந்த ஒரு அரசியல் கலாச்சாரத்தை வந்து மாத்துங்க. நீங்கள் வந்து இப்படி வந்து அவைகளை தூக்கி பெரியாக்கள் நினைச்சு கொண்டு அவைகளோட அளவா தான் கதைப்பினம் போல நடக்குது, அவைகள் வந்து ஆடிக்கு ஒருக்கா ஆவணிக்கு ஒருக்கா வெறுவினம் போல நடக்கு, அதுதான் அரசியல்வாதிகளுக்கான இலக்கணம் போல நடக்குன்னு நினைச்சு போட்டு நீங்களே நினைச்சு போட்டு பேசாம இருந்தீங்கன்னு சொன்னா அது வந்து அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற ஒரு வாய்ப்பு. அவர்கள் தாங்கள் செய்கிற எல்லா குற்றங்களையும் எல்லா விதமான அநியாயங்களையும் செய்யறதுக்கான அரிய வாய்ப்பு. அவர்கள் வந்து உங்களுக்கு சொல்லாமல் மற்ற மற்ற அரசியல் கட்சிகளோட டீலுக்கு போவினம், ஜனாதிபதி வேட்பாளர் மேரோட டீலுக்கு போவினம், அவர்கள்ட்ட வாங்க வேண்டியதை வாங்கி பொக்கெட்டுக்கு வைப்பினம், உங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டினோம். ஏனென்று சொன்னா நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமான மரியாதையை கொடுத்து அவையில வந்து நீங்க விலத்தி வச்சுக்கிறபடியால அவை என்ன நினைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது. அரசியல்வாதிகள் எனப்படுபவர்கள் என்னென்னு சொன்னா மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உண்மையிலேயே விரும்ப மாட்டினோம். ஏனென்று சொன்னா மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, சாப்பாட்டு பிரச்சனையிலிருந்து அன்றாட வாழ்க்கை பிரச்சனையிலிருந்து ஒட்டு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய கவனம் வந்து அடுத்ததாக வந்து அரசியல் பக்கமும் அரசியல்வாதிகளை கவனிக்கிறதுலையும் திரும்பும். அவர்கள் என்ன செய்யணும் ஏது செய்யணும் நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிப்பீங்கள். மாறாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் நினைப்பீங்கன்னு சொன்னால், எனக்கே அன்றாடம் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதில் நான் எங்கே அரசியல்வாதிகளை கவனிக்கிறது, அவங்களை என்னத்தையாவது செய்துட்டு போட்டு முடிச்சுட்டு போட்டு பேசாமல் இருப்பீங்கள். நீங்கள் அன்றாடம் உங்களுடைய பிரச்சனைகளோட போராடி கொண்டிருப்பீங்கள். இதைத்தான் ஒரு அரசியல்வாதி வந்து விரும்புவினம். என்னென்னு சொன்னால் மக்கள் வந்து அன்றாட பிரச்சனைகளோட போராடி கொண்டிருக்கும் போதுதான் தாங்கள் தப்பி நல்ல விதமான லஞ்ச ஊழல் எல்லாம் செய்து கொண்டு உல்லாசமாக இருக்கலாம் என்று சொல்லி அரசியல்வாதிகள் நினைப்பினம். எல்லாரும் இல்லை, ஒரு சில ஆட்களை தவிர மிச்சம் எல்லாரும் என்று சொல்லலாம், அப்படி சொல்லலாம். எனவே அன்பான மக்களே, இந்த நடைமுறையை வந்து தயவு செய்து கையில் எடுங்கோ. இனிமேலும் வந்து சேரும் கிடையாது, மோரும் கிடையாது, கை கட்டுறதும் கிடையாது, குனியறதும் கிடையாது, பணியறதும் கிடையாது. மக்கள் தான் எஜமானர்கள்.